Kids Tamil மழலை மொழியில் மலரும் தமிழ்.
வாருங்கள் குட்டீஸ்களே, இன்று நாம் நீலமலை என்ற ஒரு விசித்திரமான காட்டிற்கு போகப் போகிறோம். அந்த காட்டில் ஒரு நாள் என்ன நடந்தது தெரியுமா? அன்று மாலை நேரம் சூரியன் மெல்ல மறைந்து கொண்டிருந்தது. திடீரென்று காடு முழுவதும் கார்மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அடர்ந்த மூடுபனி காட்டை மறைத்தது. ஒரு அடி தூரத்தில் இருப்பதே கண்ணுக்குத் தெரியவில்லை. காட்டிலிருந்த விலங்குகள் எல்லாம் பயந்து போயின. மிரட்டல் என்ற புலி கத்தியது, நண்பர்களே, எனக்கு வழி தெரியவில்லை. என் குகை எங்கே இருக்கிறது என்று யாராவது சொல்லுங்கள். யானை தன் தும்பிக்கையை ஆட்டிப் பார்த்தது. கரடி மரங்களை தட்டிப் பார்த்தது. ஆனால் இருட்டும் மூடுபனியும் யாரையும் நகரவிடவில்லை. பெரிய பெரிய விலங்குகள் எல்லாம் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தன. வழி தெரியாமல் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டன. அப்பொழுது அந்த அடர்ந்த இருட்டில் எங்கிருந்தோ ஒரு சிறிய மின்மினிப் பூச்சி பறந்து வந்தது. அதன் பெயர் மின்னொளி. அது தன் உடலிலிருந்த சிறிய ஒளியை வைத்துக்கொண்டு, நான் உங்களுக்கு வழிகாட்டுகிறேன், என் பின்னால் வாருங்கள் என்று கீச் குரலில் கூவியது. இதை பார்த்த வெற்றி என்ற நரி சிரித்தது. ஏய் சின்ன பூச்சியே, உன்னுடைய இந்தச் சிறிய வெளிச்சம் ஒரு இலைக்கு கூட போதாது. இதைக் கொண்டு எங்களை எப்படி வழிநடத்துவாய்? போ, போய்த் தூங்கு என்று ஏளனம் செய்தது. ஆனால் மின்னொளி பூச்சி சோர்வடையவில்லை. அது மெல்லச் சிரித்துவிட்டு ஒரு சத்தம் கொடுத்தது. அடுத்த நிமிடம் என்ன நடந்தது தெரியுமா குழந்தைகளே? அங்கிருந்த மரங்களில் இருந்தும் புதர்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மின்மினிப் பூச்சிகள் ஒன்றாக பறந்து வந்தன. அவை அனைத்தும் ஒரே இடத்தில் திரண்டபோது அந்த காடே பட்டப்பகல் போல பிரகாசித்தது. விலங்குகள் எல்லாம் ஆச்சரியத்தில் வாயடைத்துப் போயின. அந்தச் சிறிய மின்மினிப் பூச்சிகளெல்லாம் ஒன்றாகச் சேர்ந்து ஒரு ஒளிரும் ஊர்வலம் போலச் சென்றன. அவற்றின் ஒளியை பின்பற்றி புலி, சிங்கம், யானை என அனைத்து விலங்குகளும் பாதுகாப்பாக தங்கள் இருப்பிடத்தைச் சென்றடைந்தன. தன்னை ஏளனம் செய்த நரியிடம் மின்னொளி பூச்சி சொன்னது, நண்பா, தனித்தனியாக இருந்தால் நாம் சிறியவர்களாகத் தெரியலாம். ஆனால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் உலகையே வெளிச்சமாக்க முடியும். நரி தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டது. அன்று முதல் நீலமலைக்காட்டில் எந்த விலங்கும் மற்றவர்களை குறைவாக எடை போடவில்லை. ஒற்றுமையே வலிமை என்பதை அவை நன்றாக புரிந்து கொண்டன. என்ன குட்டீஸ், கதை பிடித்திருக்கிறதா? நீதி: ஒற்றுமையே வலிமை. ஒரு சிறிய உயிரினம் கூட சரியான நேரத்தில் பெரிய உதவியை செய்ய முடியும்.